யூகேக்கு வந்தப்புறம் எல்லாரும் ஃபேஸ் பண்ணுற பெரிய பிரச்சனை dandruff. அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு பார்க்கலாமா? வழக்கமான ஒரு விஷயம்தான். ஆயில் இல்லாமல் நம்ம இருக்க மாட்டோம். ஆயில் ஸ்கேல்பில் படுற மாதிரி பண்ணிங்கனாலும் ஹீட் பண்ணி பண்ணுங்கள். ஒரு டூ ஹவர்ஸ் கழித்து குளிச்சிருங்க. If in case நீங்கள் வெளியே போகிற மாதிரி இருந்ததுன்னா தயவு செஞ்சு ஆயில் அப்ளை பண்ணாதீங்க. ஏன்னா இந்த வெதர் வந்து ரொம்ப கோல்டாக இருக்கும். அந்த டேண்ட்ரஃப்லாம் வர்றதுக்கு ஆயிலும் ஒரு காரணம்னா உங்களால் நம்ப முடியுமா? ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இன்கேஸ் வெளியே போகிறீங்கன்னா நீங்கள்லாம் டச் பண்ணி ஃபீல் பண்ணியிருப்பீங்க, முடி ஒரு மாதிரி அப்படியே வறட்சியாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஸ்டிப்பாயிட்ட மாதிரி இருக்கும். அது ஏன் அப்படின்னா ஆயில் வந்து அப்படியே உங்களுக்கு ஃப்ரீஸ் ஆகிடும். இதுதான் உங்கள் ஸ்கேல்ப்லேயும் நடக்கும். யூஸ்வலாக ப்ராடக்ட் பில்டப் எதை பற்றி நம்ம பார்ப்போம் அப்படின்னா, ஹேர் ஸ்ப்ரே யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அது த்ரீ டேஸ்க்கு மேலே யார் ஒருத்தர் வாஷ் பண்ணாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு தான் அந்த ப்ராடக்ட் பில்டப் வரும். ஆயிலுக்கும் அதே சினாரியோ தான். நீங்கள் வாஷ் பண்ணாமல் விட்டீங்கன்னா இந்த கோல்டு கிளைமேட் ஆனது உங்களுடைய ஸ்கேல்பில் ஃப்ரீஸ் ஆகிடும். ஆயிலை வந்து நார்மல் ஷாம்பூனால நீங்கள் டிசால்வ் பண்ண முடியவே முடியாது. அதுக்கு தான் நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா கிளாரிஃபைங் ஷாம்பு யூஸ் பண்ணுவோம். யூஸ்வலாக நாங்கள் இந்த கெரட்டின் ட்ரீட்மெண்ட்டு, அதுக்கப்புறம் perming treatment, straightening treatment, smoothening ட்ரீட்மெண்ட்க்கெலாம் ஹேரில் எதுவும் ப்ராடக்ட் பில்டப் இருந்துடக்கூடாது அப்படின்றதுக்காகவும் நாங்கள் கியூட்டிகல்ஸ் ஓப்பன் பண்ணணும் அப்படின்றதுக்காகவும் கிளாரிஃபைங் you shampoo use பண்ணுவோம். ஸோ ரொம்ப விடாப்படியான இந்த மாதிரி ஸ்டபன் ப்ராடக்ட்ஸ்லாம் அதனால் மட்டும்தான் கிளென்ஸ் பண்ண முடியும். இப்போ புரிஞ்சதா டேண்ட்ரஃப் ஏன் வருதுன்னு?